ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். இங்கே வீட்டில் இருக்கிற அடியார் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பு கலந்த முக்கரண வணக்கங்களை மிக பணிவோடு உங்கள் திருவடிக்கு விண்ணப்பமாக்கி கொண்டு, நம்முடைய அருள்குருநாதர் உமாபதி சிவாச்சாரியோட திருவடிகளை மீண்டும் ஒரு தரம் நினைந்து மகிழ்ந்து என் உள்ள தாமரையிலே பதித்து இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு வாய்ப்பினை எமக்கு ஏற்படுத்திய திருவருளும் குருவருளையும் நாம் மீண்டும் ஒரு முறை நினைந்து நான் என் நெஞ்சிலே வழிபாடு செய்து இப்பேற்பட்ட அற்புதமான திருவருட்பயன் என்கின்ற சாஸ்திர நூலினை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதில் இன்று எட்டாவது குரட்பாவாக இருக்கக்கூடிய குரட்பாவினை இன்று சிந்திக்க திருவருள் கூட்டியிருக்கின்றது. நாம் காலதாமதம் செல் செலுத்தாமல் நாம் குரட்பாவில் நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இந்த குரட்பாவை சிந்திக்கும் முன்பாக காப்புச் செய்யுள் ஆகிய அந்த குரட்பாவை மட்டும் சிந்திக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது நட்குஞ்சர கன்று நன்னின் கலைஞானம் கட்குஞ்சர கன்று கான். அதாவது அற்புதமாக இருக்கக்கூடிய நட்குஞ்சர கன்றாகிய விநாயகப் பெருமானை நாம் வழிபாடு செய்து நாம் நூலுக்குள் நுழைந்தோமேயானால் நமக்கு இப்பேற்பட்ட பொருள்கள் தடையில்லாமல் கடினமாக இல்லாமல் நம்மளுக்கு எளிதில் நம் மனதில் பதியும். மீண்டும் அந்த குரட்பா நட்
காப்புச் செய்யுள்.
ம்
நற்குஞ்சரக் கன்று நண்ணின் கலைஞானம் கற்குஞ்சரக் கன்று காண்.
ம் பொருள்.
பொருள்: அருள் வடிவான யானைக் கன்றாகிய விநாயகப் பெருமானைப் புகழாக அடைந்தால் மெய்நூலறிவு வருந்திக் கற்க வேண்டிய பொருள் ஆகாது, அஃது எளிதில் வரும்.
ம் அதாவது அப்பேற்பட்ட விநாயகர் பெருமான் நம்மளுக்கு அருள் புரிந்து இந்த நூலினை நாம் சிந்திக்கும் பொழுது நம்மளுக்கு யாதொரு ஐயம் திரிவு இல்லாமல் இந்த விளக்கம் பதிய வேண்டும். படிப்பது வந்து எல்லாரும் படிச்சிடலாம், அந்த விளக்கம் உள்ளவாறு மனதில் பதியணுமா இல்லையா? அப்போ தான் அது பயன் பெற முடியும். பயன் இல்லாமல் நம்ம எதையுமே மேற்கொள்ளக்கூடாது. நம்ம எது செய்தாலும் அந்த அதில் நம்மளுக்கு எதனா பயன் இருக்கிறதான்னு நினைத்து தான் நம்ம அந்த செயலை மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலை நாம் மேற்கொண்டாலும் கூட அந்த செயலினால் நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது? நாம் படிக்கிறோம், படித்தா என்ன நல்ல ஒரு நிலைக்கு போகும். அதே மாதிரி நம்ம நல்ல சமைக்கிறோம், சமைத்தா நம்ம பசி ஆறும். அதே போல் இறைவனை வழிபாடு செய்தால் நம்மளுக்கு பிறவியாகிய பிணி தீரும். அப்போ எந்த செயலை மேற்கொண்டாலும் பலன் இல்லாமல் நாம் செய்யக்கூடாது. அதில் ஏதோ ஒரு பலன் இருந்தால் நம்ம செய்யணும். அதை மாணிக்க சொல்கிறார், சூழ்த்து மதுகர முரளும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்துடுவான் யானும் உன்னை பா பாடுவானே. அது அப்படிப்பட்ட உன்னை யானை எதுக்கு நான் கும்பிட்றேன் அப்படின்னு சொன்னால், அப்படிப்பட்ட நான் பாழ்த்த பிறப்பு அறுத்துடுவான் யானும் உன்னை பரவுவனேன்னு அற்புதமாக குறிப்பிட்டிருப்பார். அதையெல்லாம் நம் சிந்தையில் ஒரு கணம் நிறுத்தி அற்புதமாக இந்த எட்டாவது குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். கலந்து நிற்பினும் வேறாய் நிற்பவன். அதாவது சுவாமி நமக்கு இதுகாரம் வரைக்கும் நாம் சென்ற பகுதியிலெல்லாம் அது அவனுடைய ஐந்து வழிகளை பார்த்துருக்கிறோம். அவன் உயிர்களோடு எப்படி இருக்கான் பார்க்கிறோம், சக்தியும் சிவமும் எப்படி என்றதெல்லாம் நாம் சிந்தித்தோம். இப்பொழுது அவன் கலந்து நிற்பினும் வேறாய் நிற்பான். அப்போ உயிர்களோடு கலந்து இருக்கின்றான் என்று சிந்தித்தோம். அப்படி இறைவன் உயிரோடு கலந்து இருந்தால் அவன் உயிர்களோட தன்மையும் அவன் பெறுவானோ அப்படின்றதான் நம்ம இந்த குரட்பால நம்ம சிந்திக்க போகிறோம். அதுதான் இந்த எட்டாவது நூற்பா, கலந்து நிற்பினும் வேறாய் நிற்பவன் என்ற இதிலே நம்ம சிந்திக்க போகிறோம். அதனாலே அப்புறம் அகர உயிர் போல் எங்கும் அறிவாகி நிகரில் இறை நிற்கும் நிறைந்து, அப்பேற்பட்ட இறைவன் எங்கும் நிறைந்து இருக்கின்றான். அதை ஒரு தனம் நாம் மனதில் நினைத்து, அதே போல் அகர அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கின்ற வள்ளுவர் பெருமானுடைய அந்த தோற்ற குரட்பாவை மனதில் ஒரு தனம் நினைந்து நாம் இந்த குரட்பாவில சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். ம்
குறள் எட்டு. கலந்து நிற்பினும் வேறாய் நிற்பவன். எங்கும் எவையும் எரியும் நீர் போல் ஏகம் தங்குமவன் தானே தனி.
ம்
பொருள்: காய்ச்சிய நீரில் கலந்து நிற்கும் வெப்பம் போல இறைவன் எல்லா உலகங்களிலும் எல்லா உயிர்களிலும் ஒன்றாய்க் கலந்து நிற்கிறான். அதே நேரத்தில் அவன் அவற்றிற்கு வேறாய் தனித்தும் நிற்கிறான். சொற்பொருள்: அவன் அவ்விறைவன்.
அதாவது எங்கும் எவையும் எரியும் நீர் போல ஏகம் தங்கும் அவன் தானே தனி. எங்கும் எவையும்னா எரியும் நீர். அதாவது இதோட பொருள் என்னன்னு சொன்னால், நம்ம காய் ஒரு நீரோட தன்மை என்ன? குளிர்ச்சி. நீரோட இயற்கை குணம் குளிர்ச்சி. அதோட செயற்கையாக வந்தது எதுன்னு சொன்னால் சூடு. அதாவது நீருடைய உண்மை இயல்பு எது? குளிர். அதில் காய் அதை சூடுபடுத்தும் போது அது வெப்பமாகிய பொது நிலைக்கு வருகிறது. அதாவது உண்மை நிலையிலிருந்து பொது நிலைக்கு வரு. அதாவது சூடு நீரோட குணம் இல்லை. நம்ம சூடுபடுத்தும் போது தான் அது சூடு தன்மை பெறுவது போலே இறைவன் உயிர்களோடு கலந்து இருக்கிறான். அது எப்படி? பொது இயல்பு சூடு போல. ஆனால் எப்படி நீர் குளிர்ச்சியாக இருக்கிறது தான் உண்மை இயல்போ, இறைவன் தன்னையே நோக்கி இருப்பது தான் அவனுடைய உண்மை இயல்பு. உயிர்கள் மீது வந்து அவன் உயிர்களிடம் வந்து ஏகனாய், அதாவது கலந்து இருக்கக்கூடிய நிலை எப்பேற்பட்ட நிலையினால் நீரிலே சூடு ஏற்படக்கூடியது போலே. ஆனால் இறைவனோட உண்மை இயல்பு அது அல்ல என்பதுதான் இந்த குரட்பா கூறுகின்றது. ம்
சொற்பொருள்: அவன் அவ்விறைவன் எங்கும் எல்லா இடங்களிலும், எவையும் அவ்விடங்களில் உள்ள சித்தும் சடமுமாகிய எல்லாப் பொருள்களிலும், நீர் உறு எரிபோல் காய்ச்சிய நீரில் பொருந்திய வெப்பம் போல், ஏகம் தங்கும் ஒன்றாய்க் கலந்து நிற்பான்.
ம் ம்
தான் தனி ஆயினும் அவன் பொருள் தன்மையால் வேறாகியே நிற்பான்.
தான் தனி ஆயினும் அவன் பொருள் தன்மையால் வேறாகிய நிற்பான். அதான் பார்க்கணும். ஆயினும் அவன் பொருள் தன்மையால் வேறாகி, அதான் நான் சொன்னேன், நம்ம ஒரு விளக்கம் நம்ம பார்த்தோம், இது ஒரு விளக்கம். அதே மாதிரி நம்ம சுவாமி வந்து ஒரு கூத்தாடி இருக்கிறாரு. அவர் பல வேடங்களை புனிந்து புனைந்தாலும் கூட அந்த வேடங்கள் யாவும் அவர் வேடம் அல்ல.
நிஜன்றது அவர் வேற. அந்த வேடங்களை போட்டு அந்த வேடங்களில் இருந்தாலும் கூட அது நடிப்பு தான் சொல்லுமே தவிர அவர் அது அல்ல. அதே போல் சுவாமி நம் உயிரோடு கலந்து இருந்தாலும் கூட அவன் உயிரே நம்மளுக்கு இருக்கிறா போல அவருக்கு அதே தன்மை இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. நம்மளுக்கு இருக்கிற இன்ப துன்பம்லாம் சுவாமி இருக்குதா? இல்லை. ஏன்னா நம்ம வந்து புலன்களினால் பெறக்கூடிய அறிவு, சுவாமி அப்படி இல்லை. எல்லா அறிவும் இயற்கையாக உடையவன். ஆதலினால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய குற்றம் சுவாமிக்கு கிடையாது என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் விளக்கம் பாருங்க. எரியுறு நீர். ஆ
விளக்கம்: எரியுறு நீர்.
ம்
நீர் வேறு, வெப்பம் வேறு. வேறாகிய இவ்விரண்டும் சேர்ந்து நிற்கின்றன.
ம்
வெப்பமானது நீரில் பொருந்தி அதனோடு ஒன்றாய்க் கலந்து நிற்கிறது.
ம் அதாவது நீர் வேறு வெப்பம் வேறு, நம்ம புரிஞ்சிச்சு உங்களுக்கு. வே அதாவது இவ்விரண்டும் வேறு. ஆனால் நெ நீரை நெருப்போடு சேர்க்கும் பொழுது அது சூடாவது போலே. ஆ
பார்ப்பதற்கு நீர் ஒன்றே உள்ளது என்று சொல்லும்படியான நிலையே அங்கு உள்ளது.
ம் ஆ ஆனால் ம்
ஆனால் ஆனால் நீரைத் தொட்டால் அது சுடுகிறது.
ம்
ஆதலால் வெப்பம் நீருக்கு வேறாய் அங்கே அறியப்படுகிறது.
ம் இதெல்லாம் சிந்திச்சிக்கணும். அதை பார்க்கும் போது எதனா தண்ணி சூடாகுதுன்னு தெரியுமா? கையை வச்சாதான் தெரியும். அதே போல் உயிருக்கு உயிராய் இருக்கிற இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அதாவது இப்போ நம்ம அம்மாவை பார்க்குறோம், என்ன ஐயாவை பார்க்குறீங்க. இப்போ என்னை பார்க்கும் போது நான் என்னோட யுவ இப்போ யுவனேஷ் அப்படின்னா என்னோட முகம் என்னோட வடிவம் இதுதான் உங்களுக்கு காட்சிக்கு புலப்படுமே தவிர என்னோட உயிருக்கு உயிராக இருக்கிற இறைவன் தங்கள் கண்ணுக்கு புலப்பட மாட்டான். இது எப்படின்னு சொன்னால், எரியுறு நீர் போலே சுட தண்ணியை பார்க்கும்பொழுது அந்த தண்ணி சூடாக இருப்பது என்பது கட்புலனாகாது, உணர்வுக்கு எட்டுவது போலே காட்சிக்கு புலப்படாது. அதே போல் இறைவன் உயிருக்கு உயிராய் எரியுறு நீர் போலே கலந்திருக்கின்றான். ஆனால் காட்சிக்கு புலப்படானே ஒழிய உணர்வுக்கு புலப்படுவான் என்பதுதான் இதன் பொருள். தண்ணி தொட்ட சூடு உணர்ந்துக்கலாம், உணர்வுக்கு தெரியும். அதான் சொல்வாரு, உணர்ந்து உணர்வு, அதான் தன்னை உணர்ந்து தன்னை உணர்வார் எமை இகழார்னு அற்புதமாக சிவஞான போத பாயிரம் சொல்லும். அதனாலே அவையடக்கம், சிவஞான போதத்தில் அவையடக்கத்தில் போனால் இந்த பதி இந்த இந்த நான்கு வரி செய்யுள் தான் இருக்கும். தன் தன்னை உணர்ந்து தன்னை உணர்வார் எமை இகழார். தன்னை உணர்ந்தார் உணர், அப்போ என்னன்னா தன்னை உணராதார் உணரார். தன்னை உணர்ந்து தம் அப்படிப்பட்ட தன்னை உணர்ந்தவர்கள் தான் யாரு? முதல்ல நம்மளை உணரணும். அப்போதான் நம்மளுக்கு இருக்கிற சுவாமி யார், அவர் என்ன செய்கிறார், நம்மளுக்கு என்னென்ன சுவாமி செய்திருக்கிறார் என்றதால் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்மளுக்கு மேலே இருக்கிற சிந்தனை இங்கே வரும். தன்னை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் தான் நம்ம என்னது இந்த வகுப்புக்கே வர முடியும். முதல்ல நம்ம என்ன அப்படின்னா, என்னடா நம்ம வேலைக்கு போகிறோம் வரோம், நம்ம தான் சம்பாதிக்க, நம்ம தான் நம்ம தான் தன்முனைப்பு என்பது அற்று போகக்கூடிய சூழ்நிலை இது சுவாமி நம்மளுக்கு வெளிப்படுவார். ம் அதான் சொல்கிறேன்.
எனவே வெப்பம் நீரோடு ஒன்றாய் நின்றாலும் அதன் சுடும் தன்மை தனியே புலப்படுவதால் அது நீருக்கு வேறாகியே நிற்கிறது என்பது தெளிவாகும். இனி இவ்வுவமையை பொருளோடு பொருத்தி காண்போம். இறைவன் உலகும் உயிரும் ஆகிய எல்லாவற்றோடும் ஒன்றாய் கலந்து நிற்கிறான்.
ம்
உலகப் பொருள்களை பார்க்கும் பொழுது அதனோடு கலந்திருக்கும் இறைவனது இருப்பு சிறிதும் புலப்படுவதில்லை.
ம்
அவ்வாறே உயிர்களாகிய நம்மிடத்தில் இறைவன் பொருந்தி இருக்கிறான் என்பதும் நமக்கு சிறிதும் புலப்படுவதில்லை.
அதுதான் அடியேன்னு சொன்னேன். நம்ம எப்படி அந்த நீர் சூடாக இருக்கிறது நமக்கு தெரியாது, ஒன்றும் இல்லை. நீர் சூடாக இருப்பது நம்ம கண்ணுக்கு புலனாகாது, உணர்வுக்கு தான் புலனாகுவது போலே இறைவன் நீரில் சூடு போல இருக்கின்றான். ஆனால் நீரின் தன்மை சூடு அல்ல. இது இந்த விளக்கத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நீரினுடைய உண்மை இயல்பு குளிர், ஆனால் அதில் சூடுபடுத்தும் போது நீர் சூடாக இருப்பது போலே இறைவனுடைய உண்மை இயல்பு சொரூப நிலை. உயிர்களை நோக்கும் பொழுது ஐந்தொழிலுக்கு உட்படுகின்றான். அப்பொழுது அவன் தடத்த நிலைக்கு வந்து தனக்கு தனக்கென பல ரூபங்களை வேகங்களை எடுத்துக்கொள்கின்றான். அதுதான் நம்ம என்ன பார்த்தோம், நம்ம அருவம் அரு உருவம் உருவம். அப்படி உருவ நிலைக்கு வரும்போது தான் வேக வடிவம், யோக வடிவம், ஞான வடிவங்களை மேற்கொள்கின்றான் என்று நம்ம குரட்பாக்களை சிந்தித்தோம். அதுபோல இறைவன் நம்ம உயிர்களை பார்த்தோன்னு சொன்னால் அந்த சுட தண்ணி போல எப்படி இருக்கிறான், கலந்து இருக்கின்றான். பார்க்கும்போது சூடு தெரியாது, தொட்டால்தான் தெரிவது போலே கட்புலன் ஆகாது. ஆனால் அது எப்படி உணர்ந்து கொள்ளதான் முடியும். அதுபோலே உயிர்களிடம் சுவாமி எப்படி இருக்கன்னா இதுக்கு அற்புதமாக சொல்வார்கள். அந்த எழுதி கொடுத்துக்கணும் கலை சொற்களை, அத்துவீதம்னு பேர். இறைவன் இந்த உயிர்களோடு தொடர்பு கொண்ட நிலைக்கு எது பேர்னா அத்துவீதம். இந்த வார்த்தை மறந்துடக்கூடாது. இனிமேல் அத்துவீத தொடர்புனா உயிர் இந்த உலகோடு சுவாமி கலந்துருக்கக்கூடிய நிலை அத்துவீதம்னு பேர். அத்துவீதம்னா கண் புலனையா தெரியாது, எப்படி கலந்துருக்கானே தெரியாது, அதை இரண்டரை கலந்து தெரிவான். ஆனால் அவன் அதுவா நிற்கிறானான்னு கேட்டால் இல்லை. ஆனால் கண்களுக்கு தெரியாது, அதோடு இணைந்து தான் நிற்பான். ஆனால் அது அது அல்ல என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ம்
இங்ஙனம் தனது இருப்பை சிறிதும் காட்டாமல் உலகமே உள்ளது என்று சொல்லும்படியாகவும் உயிர் ஒன்றே உள்ளது என்று சொல்லும்படியாகவும் உலகோடும் உயிரோடும் ஒற்றுமைப்பட்டு நிற்கிறான் இறைவன்.
ம்
அப்படி ஒன்றுபட்டு நின்றாலும் இறைவன் தனது தன்மையால் அவற்றிற்கு வேறாகியே நிற்பான்.
ம்
காய்ச்சிய நீரில் வெப்பம் ஒன்றாயும் வேறாயும் நிற்றலைப் போன்றது இது.
ஆ காய்ச்சிய நீரில் வெப்பம் ஒன்றாயும் வேறாயும் என்று நாம் பார்க்கலாம். காய்ச்ச நீரில் வெப்பம் இப்போ ஒன்றாக தான் கலந்துருக்குது. தண்ணியில் சூடுபடுத்தும் போது தண்ணியோட வெப்பம் இறுகி இருக்கின்றது. ஆனால் வெப்பமும் நீரும் ஒன்றும் இல்லை, அதை தன்மை இது பெற்றிருக்குது. ஆனால் நீருக்கு வெப்பம் செயற்கை, அது இயற்கை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ம்
தானே தனி. இறைவன் சடமும் சித்தும் ஆகிய உலக உயிர்களோடு கலந்து ஒன்றாய் நிற்பான் எனில் அவ்வுலக உயிர்கள் எய்தும் மாற்றங்களை அவனும் அடைவானோ என்று வினா எழுகிறது.
ம்
அவன் உலகோடும் உயிர்களோடும் ஒன்றாய் நின்றாலும் நீரில் கலந்து நிற்கின்ற வெப்பம் போல பொருள் தன்மையால் அவற்றின் வேறாயும் நிற்பான். ஆதலாலே அவற்றினது மாற்றங்கள் அவனை பற்றுவதில்லை என்பதே அதற்கு விடையாகும்.
ஆ சுவாமி நம்மளோடு கலந்து நின்னாலும் கூட நம்மளுக்கு இருக்கக்கூடிய இன்ப துன்பம் சுவாமிக்கு ஏற்க ஏற்க மாட்டார். நம்மளோட இணைந்து நிற்பார். நம்மளுக்கு இருக்கக்கூடிய இன்ப துன்பம் சுவாமிக்கு என்ன ஆகாதுங்க, ஏற்காது. அதான் அவர் எது அதை சாட்சியாக நிற்பாரே தவிர நம்மளுக்கு கூட இன்ப துன்பம் சுவாமிக்கு கிடையாது. நம்ம கூடவே இணைந்து நிற்பான். அது எப்படின்னு சொன்னால் அதுதான் இந்த விளக்கம் நாம் பார்த்தோம். ம்
வெந்நீரில் உண்கலம் முதலியவற்றை கழுவுவர். கழுவப்படுகிற பொருள்களின் மாசுக்கள் அந்த நீரை பற்றுமே தவிர அந்த நீரில் உள்ள வெப்பத்தை பற்றுவதில்லை.
ம்
அந்த நீர்தான் மாசு அடையுமே தவிர அதில் உள்ள வெப்பம் மாசு அடைவதில்லை.
ம்
அந்த வெப்பம் தன் தன்மையில் மாறாமல் இருக்கிறது.
ம்
அதை போல இறைவன் உலகோடு பொருந்தி நின்றாலும் உலக குற்றங்களால் பற்றப்படாது தன் இயல்பில் திரியாது என்றும் ஒரு தன்மையனாய் நிற்கின்றான்.
ம்
இது பற்றியே அவன் செம்பொருள் எனப்படுகின்றான்.
செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. செம்பொருள் எனக்கு செம்மை நலம் எங்கெல்லாம் பாருங்க, செம்மைனா செழுமை. நமக்கெல்லாம் செம்மை நெறி காட்டியது யாருங்க? சைவம் என்பதே செம்மை நெறி. அப்பேற்பட்ட செம்மை நலம் அறியாத சிதறரோடு திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு.
ஆர் பெறுவார் அச்சோ.
செம்மை நலம் அறிவித்து முதலாய முதல்வன் தன் நம்மையுமோர் பாருங்க, நம்மளுக்கு செம்மை நலத்தை அறிவிக்கின்றான் சுவாமி. அவன் எப்பேற்பட்டவன், நம்மளுக்கு எப்பேற்பட்ட இதுவெல்லாம் தந்திருக்கிறான் என்று சிந்தித்து பார்த்தா நம்ம அழகிறத தவிர நமக்கு நம்ம அவன்கிட்ட உண்மையாக நம்ம கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம அன்பு கலந்த கண்ணீர் துளி. இறைவா, நான் உன்னை நினைந்து வழிபட நினைத்து மலர் பறிக்க போனால் மலரிலும் நீ இருக்கின்றாய், நீர் எடுத்து பூஜை செய்ய போனால் நீரிலும் உன் தன்மை இருக்கின்றது. சரி இறைவா, என்னை நான் பா பாட நினைத்தால் நாதமாகவும் நீ இருக்கின்றாய். உன்னுடைய எதை நான் வைத்து எதை உன்னை வழிபாடு செய்வேன் ஏகம்பனே, நான் எதை வைத்து உன்னை வழிபாடு செய்வேன்? சரி, நான் நான் சரி நான் தான் உட்காந்து செய்கிறேன்னா நானும் நீயுமாகத்தான் இருக்கின்றோம். இறைவன் இல்லாமல் நம்மளால் பாருங்க எதையுமே செய்ய முடியாது. இப்போ நம்முள்ள இருந்து அதை செய்து கொண்டிருக்கின்றான். அப்போ எது இறைவன் என்ப இறைவன் இல்லாமல் நம்மளால் எந்த செயலையும் மேற்கொள்ள முடியாதுமா. அவ்வளோதான். இது வேற நீங்கள் குழம்ப வேண்டாம்.
இப்போ ம இப்போ ஒரு பாருங்க, மண் இல்லாமல் எதனா ஒன்று முளையுமா? மண் இல்லாமல் எதுவுமே முளையாது. ஒரு மாங்கோட்டையாக இருக்கட்டும், ஒரு நெல்லாக இருக்கட்டும், இப்போ மண்ணில் போய் விதைச்சாதானே முளையும். ஆனால் மண் அவ பாருங்க, இப்போ நல்லா சிந்திச்சு பாருங்க, மீன் இருக்குது, மீனை தொட்டியில் போட்டு வைங்க, விளையாடுது. அதே மீனை வெளியே எடுத்துட்டு சொன்னா இறந்துருச்சு. இப்போ நீர் நீர் தான் மீனுக்கு எதுங்க ஆதாரம். இப்போ எடுத்த உடனே இறந்துச்சு. அப்போ மீனோட ஆதாரமே எது இருக்குதுங்க? நீர். அதே மாதிரி ஒரு விதை இருக்குது, அது ஒரு விதையை எடுத்து இப்போ மண்ணில் வச்சா ஏதாவது ஒரு மரம் வளருது, செடி வளருது. அதே அதே விதையை வந்து நம்ம எப்படின்னு சொன்னால் ஒரு அது வறுத்து வித்தாயிட்டா முளையுமா? அது முளையாது. அப்போது அந்த விதைக்கு மண் போலே, அந்த மீன்களுக்கு நீர் போலே, நம்மளுக்கு செங்க சங்கரம் தான் நம்மளுக்கு எதுங்க ஆதாரம். அந்த ஆதாரம் இல்லாமல் நம்மளால் எதை பண்ண முடியாது, மேற்கொள்ள முடியாது. அந்த ஆதாரங்கள் தான் நம்மளுக்கு முக்கியமானதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆ
இறைவன் இயல்பாகவே பாசத்தில் படாத தூய தன்மையன் என்பதையும் உலகப் பொருளில் தோய்வின்றி நிற்பவன் என்பதையும் வலியுறுத்தவே தானே தனி என்றார் ஆசிரியர்.
ஆ இறைவன் நம்மளோடு இயைந்து இருக்கின்றான். அதான் ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கபடு விட்டு. அதான் சுவாமி ஒன்றாய் உடனாய் வேறாய் என்று மூன்றா நம்மளுக்கு கலந்து இருக்கின்றான். நம்ம உயிரோடு ஒன்றாய் இருக்கின்றான், நம்ம செய்யும் போது எல்லாத்துக்கும் உடனாய் இருக்கின்றான், இவை அனைத்திலும் வேறாய் இருக்கின்றான். அதை நம்ம நல்லா உணர்ந்துக்கணும். அதை தான் இந்த பதிகம் சொல்லுகிறது. ஆ
இக்கருத்தமைந்த திருவாசகத் தொடர் ஒன்றை இங்கே மேற்கோள் காட்டி விளங்குவது பொருத்தமாயிருக்கும்.
ம் சேர்
திருவம்மானையில் சேர்ந்தறியா கையானை என்று வருகிறது.
ம்
சிவபெருமான் வேறொருவரைத் தொழுதறியாத கைகளை உடையவன் என்று அதற்குப் பொருள் உரைப்பர் சிலர். அவ்வுரை பொருந்தாது. அது சிறந்த பொருளும் ஆகாது. சேர்ந்தறியா கையானை என்பதன் பின் எங்கும் செறிந்தானை என்பது உள்ளது. இவ்விரு தொடர்களையும் இணைத்து நோக்கிப் பின்வருமாறு பொருள் காணுதல் வேண்டும்.
ம்
இறைவன் எல்லாப் பொருளிலும் கலந்து எங்கும் செறிந்திருக்கிறான். ஆயினும் அப்பொருள்களின் தன்மையை அவன் சாரமாட்டான்.
ம்
எதிலும் தோய்வின்றி நிற்பான் அவன். அது பற்றியே பிற பொருள்களின் தன்மை சேர்ந்தறியாத கையான் என்றார் மணிவாசகர்.
ம் அதாவது இறைவன் எல்லா பொருள்களிலும் கலந்து எங்கும் செறிந்திருக்கின்றான். ஆனால் இல்லை சேர்ந்தறியா கையானை அப்படின்னும் போது சில பேர் அது பொருள் என்ன சொல்லுவாங்கன்னா, சேர்ந்தறியா கையினை இரு கைகளையும் கூப்பாதவன் என்று பொருள் சொல்வார்கள். அந்த பொருளும் தவறு என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஆனால் அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இது இன்னொரு பக்கமாக சிந்தித்து பார்க்கும் பொழுது, அதாவது சேர்ந்தறியா கையானை என்பது, அதாவது இறைவன் எல்லா பொருளும் கலந்து எங்கும் செறிந்திருக்கின்றான், ஆயினும் அப்பொருள்களின் தன்மையை அவன் சாரமாட்டான். அதான் இந்த விளக்கம் தான் அங்கே சொல்லுது.
அதான் சேர்ந்தறியா கையான் என்னும் போது எல்லாத்துலேயும் கலந்து இருந்தாலும் கூட செறிந்து இருந்தாலும் சேர்ந்தறியா கையான் அப்படின்றதான் இது பொருள் எடுத்துக்கணும். ம்
கை என்பதற்கு ஒழுக்கம் என்பது பொருள்.
ம்
இப்படி நுட்பமாய் பொருள் கண்டு கூறுவர் மகாவித்வான் அருணை வடிவேலு அவர்கள்.
ஆ அதாவது மகா வித்துவான் அருணை வடிவேலு அப்படின்றவர் வந்து அற்புதமாக இந்த செய்யுளினை நம் அதாவது இப்பேற்பட்ட விளக்கத்தினே தந்திருக்கார். அவரும் வந்து நம்ம திருவருட்பயன் சிவஞான போதத்துக்கு அற்புதமாக உரை எழுதியிருக்கிறார். அருணை வடிவேலு அப்படின்றவர் வந்து அற்புதமாக செய்திருக்கின்றார். அதனாலே அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு குரட்பா இக்குரட்பா இக்குரட்பா கூறக்கூடிய கருப்பொருள் ஒன்று தான். இது ரொம்ப விளக்கம் ரொம்ப க இது எடுத்துக்க வேண்டாம், ஒன்றும் இல்லை. அதாவது பாருங்கள், எளிமையாக புரியும். அதாவது எங்கும் எவையும் எரியுறு நீர் போல ஏகம், அதாவது ஏகம் அப்படின்றதுக்கு வந்து ஒன்றாய் கலந்து நிற்பான் அப்படின்றது பொருள். ஏகன் அநேகன், ஏகன்னா ஒன்று, அநேகன்னா பல. அதாவது ஏகம் தங்கும் அவன் தானே தனி. அதாவது எல்லா இடத்துலும் சுவாமி, அதாவது இது ஒரு ஒரே பொருள்னா உயிர்களோடு இறைவன் ஒன்றாய் உடனாய் வேறாய் கலந்திருக்கின்றான். அப்படி உயிர்களோடு அவன் கலந்திருக்கக்கூடிய நிலை எப்பேற்பட்ட நிலை என்று சொன்னால் நீரில் இருக்கக்கூடிய சூடு தன்மை போன்றது. நீரில் இருக்கக்கூடிய சூடுத்தன்மை அதற்கு செயற்கை, அதுபோலே நீரில் இருக்கக்கூடிய வெப்பம் போலே உயிரிடத்தில் இறைவன் கலந்திருக்கின்றான். ஆனால் இறைவனோட உண்மை இயல்பு அது அல்ல, அவன் அதற்கு வேறாய் இருக்கின்றான். நம்மளுக்கு இருக்கக்கூடிய இன்ப துன்பம் சுவாமிக்கு இருக்காது. அவனோட சாட்சி பொருளாக நின்று அதை பார்ப்பான் அப்படின்னு தான் நம்ம கருத்தில் வைத்துக்கொள்ளணும். இப்போ சாட்சியே இருக்கிறான் ஐயா, ஏன் சுவாமி நம்ம கூடவே இருக்கிறான்றாங்களே, நான் தப்பு பண்ணும்போது அந்த ஆள் தடுக்கூடாதா? இப்போ அடுத்த கேஸ் வருதா இல்லையா? உமா பாருங்க, ஐயா சொல்லும் போது அடுத்த கேள்வி வருது ஐயான்னு. அதாவது பாருங்க, நம்ம கூடவே இருக்கிறான், ஏன் அதை திருத்தக்கூடாதுன்னு நம்ம நினைக்கலாம். சுவாமி அப்படி திருத்தினா அது என்ன ஆயிடும் சொன்னால் அவன் பிணக்குக்கு உட்பட்டுருவான். அப்போ விருப்பு வெறுப்புன்றதுல சுவாமி வந்துடுவார்.
விருப்பு வெறுப்பு.
அப்போ சுவாமிக்கு வந்து அந்த இந்த உயிர் ப திருந்தணும், அந்த உயிர் திருந்தணும், அந்த உயிர் திருந்தணும், சுவாமி என்ன, ஏன்னா அது வினைக்கு அதை அதுதான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சுவாமி எக்காலத்து கொண்டும் தன் எப்படி நடுவு நிலையில் நிற்பவர் யார்? சுவாமி. அதனால தான் அவன் நீதிக்கு அரசன்னு சொல்கிறோம். ஒரு உயிர்களுக்கு விருப்பம் ஒரு உயிர்களுக்கு வெறுப்பும் சுவாமி என்னைக்குங்க ஒருபோதும் காட்ட மாட்டான். இது சைவ சித்தாந்தம் படிக்கும்போது நம்ம என்றைக்குமே நம்ம என்ன ஐயம் திரிப்பு இல்லாமல் இப்போ நீங்கள் உணர்ந்துக்கணும். அப்போ பாருங்க, ஒரு இதுக்கு ஒரு வித ஒரு விளக்கம் சொல்கிறேன். ஒரு பரி ஒரு ஒரு எக்ஸாம் நடக்குது. அந்த ஒரு எக்ஸாம் நடக்கும்போது அங்கே பாருங்கள், எத்தனையோ குழந்தை அந்த அந்த ஒரு தேர்ச்சி எழுதுறாங்க. அப்போ அந்த எழுதும் பொழுது பார்த்தோன்னு சொன்னால், அப்போ அந்த பாடத்திட்டம் எழுதும் பொழுது அந்த எக்ஸாம் அறையில் பார்த்தோன்னா அங்கே ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த அந்த ஹாலை சுற்றி சுற்றி ஒரு பார்த்துருப்பீங்க, சூப்பர்வைசர்னு இருப்பாங்க. அவங்க என்னென்னா அந்த பரீட்சை எழுதும் போது அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இந்த குழந்தை எதனா பார்த்து எழுதுதா, இல்லை எப்படி எழுதுன்னு அந்த குழந்தை நோட்டம் இடுவாங்க. அப்போது அவர் தமிழ் வாத்தியாராக இருப்பார். அந்த குழந்தை எழுது தமிழ் பரீட்சை எழுதிட்டு இருக்கோம். அப்போ அந்த தமிழில் திருவ திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு அந்த வினா இருக்குது. அந்த குழந்தை என்ன எழுதுது? பாரதியார்னு எழுது.
அவருக்கு தெரியும்.
ஆசிரியர் நின்று பார்த்துட்டு இருப்பார் அந்த பேப்பரை. ஆனால் அந்த குழந்தை எழுதும் பொழுது இது தவறுன்னு சொல்ல மாட்டார்.
அவருக்கு தெரியும். ஆசிரியர்.
ஏன் சொல்ல மாட்டார்? அந்த குழந்தை எழுது தவறுன்னு சொன்னால் மற்ற எல்லா குழந்தையும் என்ன பண்ணும்? சார் எனக்கு சார் எனக்கு நம்மளை கையை தூக்கும். அப்போ இவர் எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தா வெளியே என்ன பார்த்துருவாங்க. ஆஹா, அப்போ இப் இப்போ என்னென்னா இப்படி சொல்லவும் கூடாது. ஏன்னா இவர் இவரோட வேலை என்ன? அந்த கவனி கவனித்தல் என்ற ஒன்று தான் அவர் பண்ணணுமே ஒழிய அந்த பிழை திருத்தக்கூடிய நேரம் அது அல்ல.
அதே
ஏன்னா அந் அப்படி சொல்லிட்டாருன்னா இந்த குழந்தை மேலே விருப்பு ஒன்று உண்டாயிடும்.
ஆமா.
இன்னொரு குழந்தை கேட்கும்போது சொல்ல மாட்டேன் சொன்னால் அங்கே வெறுப்பு ஒன்று உருவாயிடும்.
உண்டு.
இதே போல தான் சுவாமி அந்த ஆசிரியர் போலவே நம் செய்யக்கூடிய பிழைகளை எல்லாம் ஒரு சாட்சியாக நின்று பார்ப்பானே ஒழிய அந்த சாட்சியை அதை அப்படிப்பட்ட பிழையை திருத்த மாட்டான்.
சுவாமி போல நடுநிலை.
எப்பொழுது என்று சொன்னால் அந்த வினை நடந்து கொண்டிருக்கும் பொழுது. அதே அந்த பரீட்சை முடிந்து பேப்பர் வரும்பொழுது இதை திருத்தாமல் இருப்பாங்களா? பிழை போட்டு இதுக்கு மார்க் இல்லைன்னு அனுப்புவாங்க. அதே போல தான் நம்ம அந்த வினையை ஈட்டி முடித்து அடுத்த பிறவி வரும்போது இதுக்கான ரிசல்ட்லாம் எப்போங்க வரும்? அடுத்த பிறவிலே நம்மளுக்கு. இப்போ நம்ம செய்கிற ஒன்றோட்டுக்கு நம்ம எப்போங்க வரும்? அடுத்த பிறவி. ஏன்னா இப்போ நம்ம ஈட்டி கொள்ளக்கூடிய வினை, ஈட்டும் வினை, இது என்னவா போய் சேர்ந்ததுன்னா புது வினையாக போய் சேர்ந்துக்கிறது. சஞ்சிதமாகிய பழவினை, இப்போ நம்ம அனுபவிச்சக்கூடிய நுகர்வினையாக பிராரத்த வினை, இனிமேந்து வரக்கூடிய வினை ஆகாமி வினையாகிய வருவினை. அப்போ இந்த வினையெல்லாம் அதில் போய் சேர்ந்துடும். சுவாமி பொறுத்திருந்து அதுக்கு என்ன தருவார்? அந்த இதுவே தருவார். ஏன் இதை நம்ம நல்லா இந்த விளக்கத்தை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. அப்போ சுவாமி அந்த உயிர்களுக்கு செய்துட்டால் அவன் என்ன நடவு நிலையில் இல்லாதவனாக ஆகிடுவான், விருப்பு வெறுப்பிற்கு உட்பட்டவனாக ஆகிடுவான். அப்போ உயிர்கள் செய்யக்கூடிய எதையுமே சுவாமி இப்போலேருந்து என்ன தெரியுதுங்க? அவன் எதையுமே திருத்த மாட்டான். திருடுறவன் கூட இருந்து கூடவே திருடுவார், திருந்தவன் கூட இருந்து திருந்தவும் செய்வார். இதை நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். அதே திரு அப்போ திருடுறவன் கூட இருந்து திருண்டுகிறாரு, அப்போ அவன் கூட அடி வாங்கும் போது இவரும் சேர்த்து அடி வாங்குறவன் கேட்டால் இல்லை. அதே மாதிரி திருடும் போது இவரும் கண்டு அந்த அந்த உயிர்களோட அப்படியே நிற்பாரே ஒழிய அப்படிப்பட்ட அந்த இன்பமும் துன்பமும் இவரை சாராது. உயிர்களோடு கலந்து இருப்பான். ஆனால் அடி வாங்க அந்த இன்பத்தை வரும்போதும் உயிர் தான் பெறும். அப்புறம் திருடிட்டான்னு வந்து அடி வாங்கும் போது அவன் தான் அடி வாங்க, சாமிக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதுதான் இந்த எரியுறு நீர் போலே உயிரோடு ஏந்து நிற்பான், ஆனால் உயிர்களுக்கு வேறாய் இருப்பான். எப்படி என்றால் நீரில் சூடு போல், நீரில் வரக்கூடிய சூடு அது இயற்கை அல்ல, ஆனால் கண்களுக்கு புலனாவது போல கலந்திருப்பது போலே உயிர்களுக்கு உயிராய் இறைவன் கலந்திருக்கின்றான். ஆனால் அந்த நீரில் சூடு போல் வேறு தன்மை போல இறைவன் உயிர்களுக்கு வேறாய் இருக்கின்றான் என்பதுதான் இக்குறட்பா.
என்று சொன்னது என்றும் அடியார்கள் மறக்காது என்று நினைக்கின்றேன். திருச்சிற்றம்பலம். இக்குறட்பா நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம்.
ஒண்ணே ஒன்று தான்.
மீண்டும் அந்த குறட்பாவை சிந்தித்து நாம் அடுத்த குறட்பாவுக்கு செல்வோம்.
இன்னொரு
குறள் எட்டு. கலந்து நிற்பினும் வேறாய் நிற்பவன். எங்கும் எவையும் எரியுறு நீர் போல் ஏகம் தங்குமவன் தானே தனி.
ஆ ஆ பொருள்.
பொருள்: காய்ச்சிய நீரில் கலந்து நிற்கும் வெப்பம் போல இறைவன் எல்லா உலகங்களிலும் எல்லா உயிர்களிலும் ஒன்றாய் கலந்து நிற்கிறான். அதே நேரத்தில் அவன் அவற்றிற்கு வேறாய் தனித்தும் நிற்கிறான்.
அதாவது இதான் சரிங்களா? அதனால் இறைவன் நம்மளோடு உயிர்களுக்கு உயிராகவும் இருக்கின்றான், ஆனால் அவன் உயிர்களுக்கு வேறாக இருக்கின்றான் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். உயிர்களுக்கு வரக்கூடிய இன்ப துன்பம் எதுவுமே சுவாமிக்கு வராது அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
வந்து சேரா.
திருச்சிற்றம்பலம்.